கோவா ஆளுநராக அசோக் கஜபதி ராஜூ, அரியானா ஆளுநராக அசிம் குமார் கோஷ் ஆகியோர் நியமனம். குடியரசுத் தலைவர் அறிவிப்பு. தொடர்வண்டித்துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை தேவை. ஊழியர் பற்றாக்குறையையும் போக்குமாறு மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. தமிழக அரசின் செய்தி தொடர்பாளர்களாக அமுதா, ஜெ.ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங் பேடி, தீரஜ்குமார் ஆகிய ஆட்சிப்பணி அதிகாரிகள் நியமனம். காஷ்மீரில் தியாகிகள் நினைவிடத்திற்கு செல்ல அனுமதி மறுப்பு. சுவர் ஏறி குதித்து சென்று மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் உமர் அப்துல்லா. மறைந்த நடிகை சரோஜாதேவியின் கண்கள் தானம். அரசு மரியாதையுடன் நாளை உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என கர்நாடக அரசு அறிவிப்பு. திருப்புவனம் இளைஞர் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட வழக்கில் விசாரணையை தொடங்கியது நடுவண் புலனாய்வுத்துறை. செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் மாநாட்டுக்கு பிறகு தேர்தல் கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும். ஓ பன்னீர்செல்வம் தகவல். தமிழகத்தில் துணை காவல் கண்காணிப்பாளர், உதவி காவல் ஆணையர் என 40 அதிகாரிகள் பணியிட மாற்றம். சங்கர் ஜிவால் அறிவிப்பு. பிரான்ஸ் தேசிய நாளையொட்டி புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் இருநாட்டு தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு மரியாதை. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக வானிலை நடுவம் தகவல்.